வார்த்தையாகிய தெய்வத்திற்கு மகிமை உண்டாவதாக. 2024 வருடத்தினுடைய வாக்குத்தத்த செய்தி முதல் மாதம் ஜனவரி மாதத்தினுடைய முதல் நாள், முதல் மாதம், முதல் வருஷத்தின் தொடக்க நாளிலே இந்த வாக்குத்தத்த செய்தியோடு உங்கள் முன்பாக கடந்து வந்திருக்கிறேன். வாக்குத்தத்த செய்தி என்பது தேவ சித்தத்தின்படி, தேவ கிருபையின்படி நமக்காக இருக்க வேண்டும். அதை நம்ம ஆதியில எழுதப்பட்டதான வார்த்தையை எடுத்து நம்ம வாக்குத்தத்த செய்தியாக நம்ம பார்த்துட்டு வர்றோம். யோவான் சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 7, 8, 9 வசனங்களை எடுத்து இந்த வாக்குத்தத்த செய்தியாக படிக்க போறோம். என்ன வாக்குத்தத்தம்னா, அவன் தன்னால் எல்லாரும் விசுவாசிக்கும்படி அந்த ஒளியை குறித்து சாட்சியம் கொடுக்க வந்தான். அவன் அந்த ஒளி அல்ல, அந்த ஒளியை குறித்து சாட்சி கொடுக்க வந்தவனாயிருக்கிறான். உலகத்திலே வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். நம்ம ஒரு 3 மாசமா 3 வாக்குத்தத்த செய்திகளை பார்த்தோம். முதல்ல வார்த்தையை பார்த்தோம், அடுத்து ஜீவனை பார்த்தோம், மூணாவது ஒளியை குறித்து பார்த்தோம். இந்த மாசம் அந்த ஒளியை குறித்து சாட்சியம் கொடுக்க வந்ததான யோவானை குறித்தல்ல, சாட்சி என்கிற வார்த்தையை எடுத்து நம்ம வாக்குத்தத்த செய்தியா பேச வந்திருக்கிறோம். சாட்சி எதற்காக யோவான் இயேசுவை குறித்து சாட்சி கொடுக்க வந்தார்? தன்னை ஒளி அல்ல என்று ஏன் கூறுகிறார் அப்படின்னா, நாம் எல்லாரும் மனிதர்கள், கடவுள் மாத்திரம்தான் தெய்வம். அவர் ஒளி, நாம் ஒளியினால் பிரகாசிக்கப்பட வேண்டியவர்கள். நாம் இருளிலே இருக்கிறவர்கள், கடவுள் வெளிச்சமாகவே இருக்கிறவர். அப்போ ஒளியை குறித்து ஏன் ஒரு இருளில் இருக்கிற மனிதன் சாட்சின்னு சொல்றான்னா, அவர் ஒளியாகிய தெய்வம் பரலோகத்தில் இருந்து பூமியிலே வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிக்கிற வெளிச்சத்தில் நடத்துறபடினால அந்த மெய்யான ஒளியை குறித்து மட்டும்தான் சாட்சியம் சொல்லுகிறவனாக வந்தான். அப்ப நம்முடைய வாழ்க்கையில நாம் நம்மை ஒளிர வைத்த, நம்மை வெளிச்சமாக்கின, நம்முடைய இருளை நீக்கினதான தெய்வத்திற்கு சாட்சி சொல்லுகிறவர்களாக மாற வேண்டும். இன்னும் அதிகப்படியாக நாம் மேலே போக வேண்டும் என்றால், நாம் பெற்றுக்கொண்ட நன்மைகளுக்கு நாம் சாட்சி உள்ள வாழ்க்கை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்காக செய்வோம். சாட்சி சொல்லாதவன் நன்றி கெட்டவன்.
நன்றி கெட்டவரை வேதம் சொல்கிறது நயவஞ்சகன் என்று சொல்கிறது. வஞ்சகனுக்கு பெயர் பிசாசு என்று வேதம் நாம் பார்க்கிறோம். நன்றி உள்ளவன் யார் என்றால், யார் தெய்வம் தனக்கு செய்ததை மறவாமல் நன்றி உள்ள உணர்வோடு தன்னை ஒளிரச் செய்த, தன் இருளை மாற்றின வெளிச்சமாகிய மெய்யான ஒளிக்கு இயேசுவே தெய்வம் என்று சொல்லி சாட்சி கொடுத்து கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் உண்மையான மனிதர்களாக மாறுகிறார்கள். உங்களுடைய வாழ்க்கையிலே தெய்வம் எவ்வளவோ நன்மைகளை செய்திருக்கலாம், எவ்வளவோ மேலான காரியங்களை செய்திருக்கலாம், கட்டுகளிலிருந்து விடுதலை செய்திருக்கலாம், தரித்திரத்திலிருந்து ஐஸ்வர்யவான்களாய் மாற்றி இருந்திருக்கலாம், உங்கள் வியாதிகளிலிருந்து ஆரோக்கியத்தை கொடுத்திருக்கலாம். ஆனால் எல்லாம் பெற்றுக்கொண்ட நீங்கள், ஏதோ ஒரு விதத்திலே ஆண்டவரிடத்திலே மேன்மை பெற்றுக்கொண்ட நீங்கள், இன்று இந்த நாளிலே என்னை குணமாக்கின, என்னை விடுதலை செய்த, என்னை மகிழ்ச்சியாய் மாற்றினார் என் தெய்வம் இயேசு என்று சொல்லி 4 பேருக்கு நடுவுல துணிவா சொல்ல முடியுதா உங்களுக்கு? அப்படி துணிவா சொல்லிட்டீங்க அப்படின்னா நீங்கள் அந்த மெய்யான ஒளியை அறிந்திருக்கிறீர்கள் என்று பொருள். அந்த மெய்யான ஒளி உங்களுக்குள்ளே ஒளிர்ந்து கொண்டிருக்கிறது என்று பொருள். ஆகையால் தான் நீங்க சாட்சி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. சாட்சி சொல்லாமல் பயறுகிறவர்கள், அதற்காக நடுங்குகிறவர்களை தெய்வத்தினுடைய வார்த்தை சொல்லுகிறது. நான் அதை சொல்ல விரும்பவில்லை. அப்ப இந்த மாதம் எல்லாமே நம்ம சாட்சியை குறித்து பார்க்க போறோம். சாட்சியாகிய தெய்வம். ஏன் கர்த்தருக்காக நாம் சாட்சி சொல்ல வேண்டும்? தெய்வத்தினுடைய ஒளியாகிய தெய்வத்திற்கு நாம் சாட்சி உள்ளவர்களை ஏன் வாழ வேண்டும் என்று சொன்னால், பரலோகத்திலும் அவருடைய பெயர் சாட்சி என்றுதான் இருக்கிறது. சாட்சியாகிய தெய்வத்திற்கு நாம் சாட்சி பகிர்கிறவர்களாக மாற வேண்டும். நம் வாழ்க்கை தெய்வத்திற்கு சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ வேண்டும். இதுக்குள்ளதான் ஒளியின் ரகசியமே அடங்கியிருக்கு பாருங்க. ஜீவனின் ரகசியமே சாட்சிக்குள்ளதான் அடங்கியிருக்கிறது. எப்பொழுது நாம் 4 பேர் நடுவில் பப்ளிக்காக வெளிப்படையாக எல்லா நடுவிலும் என் தெய்வம் இயேசு கிறிஸ்து, அவர் அல்லாமல் தெய்வம் இல்லை என்று சொல்லி அந்த மெய்யான ஒளிக்காக சாட்சியம் சொல்கிறோமோ அவர்களுக்குள்ளாக ஒளி இருக்கிறது. ஒளி இருக்கும் இடத்தில் இருள் இல்லை. இருள் இருக்கும் இடத்தில் தான் வியாதிகள், பிரச்சனைகள், தரித்திரங்கள், எல்லா விதமான துக்கங்கள் இருக்கும். ஆனால் ஒளி உள்ளே வந்து விட்டது என்றால் இருள் பற்றிக் கொள்வதில்லை, இருள் தூரமாகிவிடும். அப்படி என்றால் ஒளி இருக்கும் இடத்தில் தரித்திரமோ வியாதிகளோ பிரச்சனைகளோ எதுவுமே இருக்க முடியாது என்று வேதம் தெளிவாக நமக்கு சொல்கிறது.
தேவனுடைய வார்த்தைக்கு மகிமை உண்டாகட்டும். தேவனுடைய வார்த்தைக்கு மகிமை உண்டாகட்டும். அப்ப கர்த்தருடைய வார்த்தை, கர்த்தருடைய வசனம் நமக்கு தெளிவுபடுத்துகின்ற சாட்சியுள்ள வசனத்திற்கு சாட்சியாக நாம் மாற வேண்டும். அதனால யோவான் சொன்னா, நான் தான் இயேசு சொல்லியிருந்தா உனக்கு ஒரு பெரிய படையே ஏற்பட்டிருக்கும், ஒரு பெரிய ஆளா இருந்திருப்பான். ஆனா எந்த நேரத்திலும் யோவான் தனக்கு கொடுக்கப்பட்ட மேன்மையான காரியத்தை விட்டு மாறவில்லை. அவன் தன்னைத்தானே தாழ்த்தினான். நான் அந்த ஒளி அல்ல, அந்த ஒளியை குறித்து சாட்சி கொடுக்கவே வந்தேன். பிரிய சகோதரனே, சகோதரியே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிறதான நீங்கள் உங்களுடைய அகம்பாவத்தினாலோ கர்வத்தினாலோ தெய்வம் நீங்கள் உங்களுக்கு கொடுத்த ஆசீர்வாதத்தினாலோ நீங்கள் தெய்வத்தை விட்டு மாறி நிற்கிறீர்களா? அப்படி என்றால் ஒருமுறை உங்களை நீங்களே தாழ்த்திக் கொள்ளுங்கள். நாம் அந்த ஒளி அல்ல, அந்த ஒளி இயேசு கிறிஸ்து. அந்த ஒளியாகிய தெய்வம் நமக்குள்ள வந்ததுனால நம்ம நல்லா இருக்கிறதுனால நல்லா இருக்கிற நாம அந்த ஒளிக்காக சாட்சியம் சொல்கிறவர்களாக மாற வேண்டும். யார் நன்மையை மறவாமல் சாட்சியம் சொல்கிற பிள்ளைகளாக மாறுவார்களோ அவர்களை விட்டு ஒரு நாளும் நன்மை எடுக்கப்படாது. அவர்கள் நன்மை உள்ளவர்களாகவே வாழ்வார்கள். ஒளியுள்ள பிள்ளைகள் வெளிச்சத்திலே நடப்பார்கள், இருளிலே அல்ல. இந்த வார்த்தை உங்கள் வாழ்வை மாற்றத்தக்கதாக 2024 வருடம் ஒளியுள்ள வாழ்க்கைக்கு சாட்சியுள்ள வாழ்க்கையாக வெளிச்சத்தில் நடக்கிற பிள்ளைகளுக்குரிய சாட்சியோடு வாழத்தக்கதான வாழ்வை கர்த்தருடைய வார்த்தை ஆசீர்வாதமாய் உங்களுக்கு கொடுப்பதாக. சத்தியத்தையும் அறிவீர்கள். உங்களை அந்த வார்த்தை வெளிச்சம் விடுதலையாக்கட்டும். மறுபடியும் அடுத்த மாத வாக்குத்தத்த செய்தியில் கலந்து கொள்வோம், காணுவோம். அப்போஸ்தலர் பிரான்சிஸ் ஜெகன், ஹைதராபாத், தெலங்கானா மிஷன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.